ஒரு கிராமத்தில் சிறிய குடிசையில் மீனா என்ற முருகப் பக்தை வாழ்ந்து வந்தாள். முருகன் மீது மிகுந்த பக்தி உள்ளவள். தினமும் முருகனை வழிபடுவாள். அவளுக்கு ஒரே மகன் பாலா. ஆனால் பாலாவுக்கு பக்தியில் அதிக ஆர்வம் கிடையாது. அவனுக்கு இருந்த ஒரே கோரிக்கை பணம் சம்பாதித்து பெரிய வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்காக சில தவறான வழிகளிலும் சென்றான். இதை உணர்ந்த மீனா முருகனை நாடினாள். முருகா, என் மகன் நல்ல வழியில் செல்ல நீதான் அருள் புரிய வேண்டும் என்று தினமும் கந்தஷ்டி கவசம் பாராயணம் செய்தாள். ஒரு நாள் பாலா மலைப்பாதையில் சைக்கிளில் பயணம் செய்து கொண்டிருந்தான். ஒரு திருப்பத்தில் கவனக்குறைவால் கீழே விழுந்து பலத்த காயம் அடைந்தான். மருத்துவர்கள் இந்த நிலைமையில் உயிர் பிழைக்க வாய்ப்பு குறைவு என்றார்கள். அவனின் அம்மா மீனா மீண்டும் முருகனைத் தவிர வேறு எதிலும் நம்பவில்லை. அவள் முருகன் கோயிலுக்கு ஓடினாள். கண்களில் கண்ணீருடன் என் மகனை மீட்டருள வேண்டும். அவனை நீ சரிசெய்து பழையபடி திருப்பித்தர வேண்டும் என்று வேண்டினாள். அதே நேரம் மருத்துவமனையில் படுத்திருந்த பாலா ஒரு விசித்திரமான கனவு கண்டான். ஒரு சிறிய மலைக்கோயில் தங்கவர்ணமாக இருந்த முருகன் தோன்றி, உன் வாழ்க்கை உன் செயல்களின் விளைவு. ஆனால் உன் தாயின் பக்தி, அவள் கண்ணீரை நினைத்து நான் உன்னை மீட்டுத் தருகிறேன். இனி பக்தியோடு நல்ல பாதையில் நட என்று கூறினார். அடுத்த நாளே மருத்துவர்கள் அசந்து போனார்கள். பாலா நுரையீரல் ஏற்பட்ட பாதிப்பும் உடல் பாகங்களின் வீக்கம் அனைத்தும் தானாகவே குறைந்தது. சில நாட்களில் அவர் நன்றாக குணமாகி வீடு திரும்பினான். அம்மாவின் பக்தியாலும் முருகன் அருளாலும் பாலாவின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவன் தாயுடன் தினமும் முருகன் கோயிலுக்குச் சென்று வழிபடவும் நல்ல செயல்களில் ஈடுபடத் தொடங்கினான். தாய் பக்தி மிகுந்த சக்தி கொண்டது. தாயின் கண்ணீரை பார்த்து கருணை மழை பொழிந்த முருகன். இந்த பயணத்தில் எங்களுடன் இணைந்து மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.